யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட அலெக்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் சிங்கப்பூர் சலூன். இந்த படத்தை ரிவ்யூ பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்ன ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கோகுலோட டைரக்ஷனில் ஆர்ஜே பாலாஜி, சத்யராஜ், ரோபோ சங்கர், மீனாட்சி சௌத்ரி, தலைவாசல் விஜய், அரவிந்த் சாமி மற்றும் லோகேஷ் கனகராஜ், ஜீவா எல்லாரும் நடிச்சிருக்க படம் தான் சிங்கப்பூர் சலூன். இந்த படத்தோட ஒன்லைன் கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, லால் சிங்கப்பூர் சலூன் அப்படிங்கிற ஒரு கடையை நடத்திட்டு வராரு. அதாவது முடி திருத்துற கடை. லாலோட ஃப்ரெண்டாக வந்து தலைவாசல் விஜய் இருக்கார். தலைவாசல் விஜய் அவரோட பையனாக வந்து ஆர்ஜே பாலாஜி இருக்கிறாரு. அவர் சின்ன பையன்லேருந்தே அவருக்கு பெருசாக படிப்பு மேலே இன்ட்ரெஸ்ட் கிடையாது. லாலோட முடி வெட்டுற கடையிலே சி அதாவது சிங்கப்பூர் சலூன்லேயே தன்னோட பாதி நேரத்தை கழிக்கிறார். லால் வந்து முடியை வெட்டுற ஸ்டைலை வந்து அவர் பார்த்து பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி தானும் ஒரு பெரிய ஹேர் ஸ்டைலிஸ்ட்டாக வரணும், அதாவது ஒரு பெரிய சலூன் வைக்கணும் அப்படின்னு முடிவுக்கு வராரு. அவர் வளர்ந்ததுக்கப்புறம் சிங்கப்பூர் சலூன் வச்சாரா இல்லையா அப்படிங்கிறதா இந்த படத்தோட ஒன்லைன் கதை. ஓகே, இப்போது இந்த படத்தோட கதை என்னன்னு பார்க்கலாம். சிங்கப்பூர் சலூன் அப்படின்னோடனே நம்ம நினைப்போம், பா கத்திரிக்கோலை வச்சு பயங்கரமாக விளையாட போகிறாரு சிங்கப்பூர் சலூன்னு, ஸோ சிங்கப்பூரில் போய் ஒரு சலூன் ஓப்பன் பண்ணுறாரு அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்படி கிடையாது. சிங்கப்பூர் சலூனுங்கிறது அந்த கடையோட பேர். அப்படி ஒரு கடை வந்து லால், அதான் சொன்னேன் இல்லையா, லால் வந்து சின்ன வயசில் ஆர்ஜே பாலாஜி சின்ன பையனாக இருக்கும்போது அவங்க ஊரில் ஒரு கடையை வச்சுருப்பார். ஸோ அந்த மாதிரி தானும் ஒரு பெரிய கடை ஓப்பன் பண்ணணும்னு ஆசையில் பெரிய ஹேர் ஸ்டைலிஸ்ட்டாக வரணும்னு ஆசைப்பட்டு காலேஜை முடிச்சுட்டு ஒரு சலூன் ஷாப் ஓப்பன் பண்ணணுன்ட்டு ரொம்ப கஷ்டப்படுறாரு. கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறார். கடைசி வரை ஒரு சலூன் ஷாப் ஓப்பன் பண்ணாரா இல்லையா அப்படிங்கிறது கடைசி வரை கொண்டு போய் கோகுல் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணிட்டார். கோகுல் டைரக்டர் நமக்கு தெரியும். இதற்கு தானே ஆசைப்பட்டாய், பாலகுமாரா, காஷ்மோரா, ஜுங்கா, இந்த மாதிரி ஒரு அதாவது படம் பெருசாக இல்லைனா கூட நம்ம படத்துக்கு போயிட்டு ஹாப்பியாக சிரிச்சிட்டு வர மாதிரி ஒரு படம். ஸோ அவரோட படம்னு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அதுவும் இல்லாமல் பாலாஜி நமக்கு தெரியும், பாலாஜி அவர் படம் நம்ம பார்த்துருக்கோம், பயங்கர ஃபன்னாக இருக்கும். ஸோ இப் ஒரு ஃபன்னான ஒரு டைரக்டர், ஒரு ஃபன்னான ஹீரோ, ரெண்டு பேரும் சேரும்போது அந்த படம் ஃபன் பிளாஸ்டராக இருக்கும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அது இல்லை. கோகுல் புதுசாக ஏதோ ட்ரை பண்ணுறேன்னு சொல்லி ஆர்ஜே பாலாஜியை யூஸ் பண்ணி சொதப்பிட்டார் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா படத்தில் சிரிப்பு எங்கன்னு நம்ம தேட வேண்டியிருக்கு. அவ்வளோ ஏன் சத்யராஜ் அவர் அவ்வளோ அல்டிமேட்டான ஒரு பர்சன், அவரை வந்து இதில் வந்து ரொம்ப சப்பையாக யூஸ் பண்ணிட்ட மாதிரி ஒரு ஃபீல். அதாவது சத்யராஜ் மேலே நமக்கு கோவம் வருதே தவிர அவர் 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 பண்ணுற விஷயத்தை வச்சு காமெடி வர மாட்டேங்குது. ஆர்ஜே பாலாஜியோட மாமனாராக வராரு, ஒரு கஞ்ச பிஸ்னாரியான ஒரு கேரக்டர். சத்யராஜுக்கு இது சூட் ஆகலாம். இந்த கேரக்டரில் இன்னொருத்தர் வேறு யாராவது போட்டிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு தோணுது. இந்த படத்தில் கொஞ்சம் ஆறுதலான விஷயம் அப்படி என்னன்னு பார்த்தோம்னா, ரோபோ சங்கர் மற்ற படங்களில் கம்பேர் பண்ணும்போது ரோபோ சங்கரோட காமெடி இதில் கம்மியாக இருக்கும். இந்த படத்தில் நம்ம எடுத்து பார்க்கும்போது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். போர் அடிக்கிற இடத்துலலாம் ரோபோ சங்கர் தன்னுடைய மிமிக்ரி, தன்னுடைய வாய்ஸை வச்சு மேட்ச் பண்ணிடுறாரு. ஸோ அவருடைய ஃபன் இதில் நல்லாயிருக்கு, கொஞ்சம் இதமாக இருக்குது. கோகுலோட படத்தில் இது பார்க்கும்போது கொஞ்சம் இதமாக இருக்குது. கிஷன் தாஸ் அவர் வந்து ஆர்ஜே பாலாஜியோட ஃப்ரெண்டாக சின்ன பையன்லேருந்தே வராரு. ஆனால் ஏன் ஃப்ரெண்டாக காமிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா எங்கேயுமே அவர் பெருசாக யூஸ் பண்ணல. அவர் என்ன பண்ணுறாருன்னு ஒரு பெருசாக காட்டல. அவர் வந்து காலேஜில் இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு ஹீரோ நின்றுட்டு இருக்கும்போது பக்கத்தில் ஒரு சைடில் ஒரு பையன் நிற்கணுன்ட்டு, அந்த மாதிரி ஒரு கேரக்டரை வந்து கிஷன் தாஸை யூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அவருக்கு இந்த படத்தில் பெருசாக ரோல் கிடையாது. மீனாட்சி சௌத்ரி அவங்களோட பர்ஃபார்மன்ஸில் நம்ம குறைய சொல்ல முடியாது. பர்ஃபார்மன்ஸ் வைஸாக சூப்பராக இருக்குது. பட் ரோல் தான் கம்மியாக இருக்குது. அதாவது அவங்களோட கேரக்டரோட வெயிட்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இது வந்து கம்மியாக இருக்குது. மற்றபடி அவங்களுக்கு கொடுத்த ரோலை அவங்க சூப்பராக பண்ணியிருக்காங்க. பர்ஃபார்மன்ஸ் வைஸாக அவங்களோட அழுகிற சீனாக இருக்கட்டும், ரொமான்டிக் சீனாக இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருக்குது. அப்புறம் தலைவாசல் விஜய் அவரை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். ஒரு ஒரு மோட்டிவேஷனல் அப்பாவாக வந்திருக்காரு. அதாவது ஒரு பையன் வந்து சொல்கிறான், அப்பா நான் முடி சலூன் ஷாப்பு தான் வைக்க போகிறேன் அப்படிங்கிறான். ஆனால் அவங்க அப்பா என்ன சொல்கிறாரு, அரட்டலை திட்டலை, நீ இந்த மாதிரி வைக்கக்கூடாது, இது வந்து ஒரு அவமானம், இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லலை. நாலு வருஷம் காலேஜ் முடிச்சுட்டு வாப்பா, அதுக்கப்புறமும் உனக்கு அந்த தாட் இருந்துச்சுன்னா நீ வச்சுக்க, எனக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிறார். ஸோ அப்படிப்பட்ட அப்பா நாலு வருஷம் கழித்து அவன் சொன்னதுக்கப்புறம் கூட அதை அக்செப்ட் பண்ணிக்கிறார். அதாவது தன்னோட ஒய்ஃப்கிட்ட கன்வே பண்ணுறாரு, பையனுக்கு அதான் பிடிச்சிருக்கு, என்னோட ஆசையை நான் அவன்கிட்ட திணிக்க விரும்பல. ஸோ அவனுடைய ஆசை எதுவோ அதை அதுதான் நிறைவேற்றுறது தான் ஒரு அப்பனோட கடமை அப்படிங்கிறாரு. ஸோ பையனோட ஆசைக்காக தன்னோட வீட்டை விற்று கொடுக்குற அளவுக்கு ஒரு அப்பா. நம்ம யோசிப்போம், இந்த மாதிரி அப்பாலாம் நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு இந்த ரிவ்யூ பார்க்கும்போது நிறைய பேர் நினைக்கலாம். இருக்கிறாங்க, இந்த மாதிரி அப்பாக்கெல்லாம் இருக்கிறாங்க. ஸோ தலைவாசல் விஜய் பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில் கொடுத்துருக்காரு. இந்த படத்தில் எனக்கு ஒரு சின்ன கன்ஃபியூஷன் என்னென்னா, இது வந்து ஒரு கஷ்டப்பட்டு உழைச்சி வர ஒரு பையனோட கதை. இந்த கதையில் எதுக்கு ஒரு சாமி அப்படின்னு ஒரு விஷயத்தை உள்ளே கொண்டு வராங்கன்னு தெரில. ஆர்ஜே பாலாஜி உடஞ்சி ஒரு ஃபைனல் ஸ்டேஜில் போய் நிற்பார். அப்போது ஒரு வெளிச்சம் இடி பயங்கரமாக இடிக்குது. அரவிந்த் சாமி உள்ளே வராரு. வந்து ஒரு பேரை சொல்கிறார், ஒரு ஊர்லேருந்து, நான் சொல்ல விரும்பல, அப்புறம் கான்ட்ரவர்சி ஆயிரும் அப்படிங்கிறனால நான் சொல்லலை. ஒரு அந்த ஒரு ஊரோட பேரை சொல்லி தன்னோட பேரை சொல்கிறாரு. அப்போயே நமக்கு தெரிஞ்சு போச்சு. அதுவும் இல்லாமல் அவர் பேசுகிற விதம் ரொம்ப அமைதியாக பேசுவார். அப்புறம் ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போவார், அங்கேருந்து மறைஞ்சிருவார். ஸோ அங்கேருந்து ஆர்ஜே பாலாஜிக்கு ஒரு ஞானம் பறக்குது. ஞானம் கொடுக்குற ஒரு கடவுளாக அரவிந்த் சுவாமி நடிச்சிருக்காரு. அவர் ஆஸ் யூஷுவல் வந்து காமாக நடிச்சுட்டு போயிட்டார். லோகேஷ் ஜீவா இந்த படத்துக்கு எதுக்கு யூஸ் பண்ணாங்கன்னு தெரில. ஒருவேளை யூஸ் பண்ணால் ப்ரொமோஷன் அதிகமாக இருக்குமோ அப்படின்ட்டு யூஸ் பண்ணிட்டாங்களான்னு எனக்கு தெரில.
ஸோ லோகேஷ் வந்து தன்னோட பங்குக்கு ஒரு சம்பவத்தை செஞ்சுட்டு போயிட்டார். ஜீவா தன்னோட பங்குக்கு ஒரு சம்பவத்தை செஞ்சுட்டு போயிட்டார். அதாவது ஒரு டான்ஸுக்கு, ஆ சாரி டான்ஸுன்னு சொன்னோடனே எனக்கு இந்த ஒரு விஷயம் ஞாபகம் வருது. இந்த படம் சிங்கப்பூர் சலூனை பற்றின கதையா, இல்லை ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் பற்றின கதையா, இல்லை சோசியல் மெசேஜ் சொல்லக்கூடிய ஒரு கதையான்னு சத்தியமாக எனக்கு தெரில. எனக்கு இந்த படத்தில் பிடிச்ச ஒரே ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிங்கப்பூர் சலூன் வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல ஒரு பெரிய ஆலமரம் இருந்ததாகவும், அந்த மரம் ஃபுல்லாக நிறையா ஒரு ஆயிரக்கணக்கான கிளிகள் வாழ்ந்துக்கிட்டு இருந்ததாகவும் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அதை வேறோட பிடுங்கிட்டு தான் நீங்கள் இந்த பில்டிங் கட்டியிருக்கீங்க. ஸோ பறவைகள் தன்னோட இடத்த விட்டு போகாது, மனுஷங்க தான் அந்த இடத்த விட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்டை சொன்ன விஷயம் உண்மையிலே சூப்பராக இருக்குது. கோகுல் வந்து சென்டிமெண்ட், ஸோ எப்படி சொல்கிறது, ஒரு சென்டிமெண்ட்டை எடுத்து நல்லா துவைச்சி புழிஞ்சிருக்காரு. விரித்து பார்த்தா சட்டையெல்லாம் கிழிஞ்சிருக்கு. அப்படி இருக்குது இந்த படத்தோட கதை. இந்த படத்தில் எனக்கு இன்னொரு விஷயம், நெருடலான விஷயம், ஃபஸ்ட்டு இதை வந்து இதை வந்து நான் ஒரு ப்ளஸ்ஸான விஷயத்த சொல்லிடுறேன். அதாவது ஆர்ஜே பாலாஜி ஒரு பத்து வயசில் ஒரு ஸ்கூல்லேருந்து, அதாவது அவங்க வீட்டிலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு பொண்ணை பார்க்குறதுக்காக போகிறாரு. அதாவது லவ் பண்ணுறதுக்காக போகிறாரு. அது செம்ம ஃபன்னாக இருக்குது. அந்த சோன் பப்படி வாங்கி சாப்பிட்றது. அப்புறம் அண்ணாச்சி, இந்த படத்தை முக்கியமாக அண்ணாச்சியை பற்றி சொல்லணும். அண்ணாச்சி வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு டியூஷன் டீச்சராக வராரு. அவர் வந்து பிள்ளைகளுக்கு தண்டனை எப்படி கொடுப்பார்னா, பையன் வந்து தப்பு பண்ணிட்டா பொண்ணுக்கு பக்கத்தில் உட்கார வைப்பார். இதுக்காகவே அந்த பசங்க டியூஷன் வராங்க. பட் இந்த இந்த கான்செப்ட் நமக்கு ஃபன்னாக இருந்தாலும் அதை தள்ளி வச்சுட்டு இதை பார்த்தா இந்த சமூகத்துக்கு ஒரு தவறான ஒரு விஷயத்த சொல்கிற மாதிரி இருக்குது. அதாவது ஒரு பத்து வயசு பையன் ஒரு பொண்ணு கூட எப்படி இருக்கணும், ஒரு ஃப்ரெண்டாக தான் இருக்க முடியும். ஆனால் பத்து வயசுலேயே நீங்கள் ஒரு பொண்ணை லவ் பண்ணுற மாதிரி காட்டினீங்கன்னா இந்த படம் பார்த்துட்டு இருக்கிறவங்களும் கெட்டு போயிடுவாங்களோ, அது இந்த சீனை பார்த்துட்டு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ எப்போவுமே ஒரு குழந்தைகளை வச்சு ஒரு கான்செப்ட் நீங்கள் எடுக்கும்போது தயவு செஞ்சு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுங்க. அவங்களுக்குள்ள ஒரு நட்பை காட்டுங்க, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி இருக்கும் அப்படின்னு பில்ட் பண்ணுங்கள். பத்து வயசில் ஒரு பையன் லவ் பண்ணுறான், துரத்தி துரத்தி லவ் பண்ணுறான், அப்பா எதிர்த்து பேசுகிறான், அம்மா எதிர்த்து பேசுகிறான், தயவு செஞ்சு படத்தை எடுக்காதீங்க. படம் பார்த்தா இங்கே நிறைய பேர் கெட்டு போகிறாங்க, இல்லை திருந்துறாங்கன்னு சொல்லல. ஆனால் பத்து இந்த படம் வந்து ஒரு பத்து பேரை கெடுத்துருமோ இல்லை பத்து பேரை திருத்துமோ அப்படிங்கிறது தான். ஏன்னா சினிமாங்கிறது ஒரு பெரிய மீடியம். இங்கே பார்த்து நிறைய பேர் கற்றுக்குறாங்க. ஸ்கூலில் எப்படி போய் கற்றுக்குறாங்களோ அந்த மாதிரி படம் பார்த்து நிறைய பேர் கற்றுக்குறாங்க. அதனால் நீங்கள் ஒரு சின்ன பசங்களை வச்சு ஒரு பத்து வயசுக்குள்ளே பதினஞ்சு வயசுக்குள்ளே ஒரு படம் ஒரு பசங்களை வச்சு நீங்கள் எடு சொல்கிறீங்க, ஒரு ஒரு விஷயத்த சொல்கிறீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண. இந்த படம் போய் சிரிச்சிட்டே பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு போனேன். பட் கடைசி வரை நான் சிரிக்கலை. படம் எப்படா முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா படம் ரொம்ப லென்த்தாக இழுக்கிறாங்க. சிங்கப்பூர் சலூன் அவங்க முடியை கட் பண்ணலாங்க. ஆக்சுவலாக நம்மளோட நம்மள தான் கட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸோ இதோட என்னோட ரிவ்யூ முடிச்சுக்கிறேன். அடுத்த ரிவ்யூவில் மீட் பண்ணலாம். பாய்.